Welcome to Bhuvana's cooking club. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அகத்திப்பூவில் நிறையா சத்துக்கள் இருக்குது. அதில் சில தான் வந்து இந்த கால்சியம், அப்புறமேட்டுக்கு கெரட்டின் சத்து. இந்த கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எலும்புகளுக்கு வந்து ரொம்ப பலம் சேர்க்கும். அதனால் இந்த பூ கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள். இதோட சுவை வந்து பார்த்திங்கன்னா கசப்பும் துவர்ப்பும் கலந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்காக ஒமிட் பண்ணிடாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பூவோட கீழ்ப்பக்க காம்பு, உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த மகரந்த கொம்பு, அதை ரெண்டையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
தண்ணியில் நல்லா அலாசி வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அலாசி எடுத்து தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நல்லா பொடி பொடியாக வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த கீழே இருக்கிற காம்போடவே கட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். லைட்டாக துவர்ப்புத்தன்மை இருக்கும். அவ்வளவுதான். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தினமும் சமையலில் பார்த்திங்கன்னா இனிப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் சேர்த்திக்கிறோம். ஆனால் இந்த துவர்ப்பும் கசப்பும் மட்டும் என்றைக்காச்சும் ஒரு தடவை தான் ட்ரை பண்ணுறோம். அதனால் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா வந்து மாதத்துக்கு ரெண்டு தடவையாச்சும் இதை மாதிரி வந்து துவர்ப்பு கசப்பை வந்து உணவில் சேர்த்திக்கிறது நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எல்லா பூவையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து தாளிக்கிறேன். துவர்ப்பு சுவைங்கிறங்காட்டி தேங்காய் எண்ணெயாக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் வாசமும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு கால் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் வந்து உளுந்து போட்டு பொரிய வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் இதையும் போட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அகத்திப்பூவை இதில் வந்து சேர்த்திக்கணும். அகத்திப்பூ வந்து ரொம்ப நேரம் வேகணுங்கிறது கிடையாது. அதோட நிறம் மாறினாலே வெந்துருச்சுன்னு தான் அர்த்தம். அதனால் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்தணுங்கிறது கிடையாது. அந்த எண்ணெயிலே வந்து வணங்க விட்டிங்கனாவே போதுமானதாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வேக்காடு பத்தலைன்னு நீங்கள் நினைக்கும் போது லைட்டாக வந்து தண்ணி வேணால் தெளிச்சிக்கோங்க, ஊற்றிட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூவோட கலரே வந்து ரெட்டாக இருந்ததுக்கு பதிலாக ஒயலட் கலரில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த பூவுக்கு தேவையான உப்பு, ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல். துவர்ப்பு சுவைக்கு தேங்காய் கொஞ்சம் போட்டோம் அப்படின்னோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தேங்காய் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நான் அதிகமாகவே சேர்த்திருக்கிறேன். அவ்வளோதான். ரெண்டு கிளறு கிளறிட்டு எடுத்து பரிமாறலாம். சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.